அவங்க என்ன செய்வாங்க, கெமிக்கல்ல இருபத்தஞ்சாவது நாள் போரான் அடிப்பாங்க, அல்லது இருபதாவது நாள் போரான் அடிப்பாங்க, அல்லது ஆரம்பத்திலே வந்து நுண்ணூட்ட கலவைன்னு அடிப்பாங்க. அவங்களுக்கு பயிர் தெளிவா வரும். நம்ம எதுவுமே கொடுக்க மாட்டோமே. அதுக்கு தான் நான் சொல்றேன், ஒன்று இதை கொடுங்க. இல்லைங்க என்னால் இயற்கையில இப்போ எடுக்கவே முடியாது, என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவுக்கு இந்த சோலு பார் அப்படின்னு சொல்லக்கூடிய Boron Powder விற்குங்க, வெளியில விற்கும். இரநூறு கிராம் நூறு லிட்டர் கலந்துக்கங்க. அந்த கலந்த திரவத்தை இந்த மீன் அமிலம், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல் இது கூட கலந்து தெளிங்க. ஆனா அது முக்கியம். இது எதுக்கு? தூர் வெடிக்கிறதுக்கு. மீன் அமிலம் நான் ஏங்க இத்தனை தடவை கொடுக்கணும்? அவங்க டிஏபி போடுறாங்களா, அவங்க யூரியா போடுறாங்களா, அவங்க காம்ப்ளெக்ஸ் போடுறாங்களா? அதுக்கும் நம்ம கொடுக்குற பொருளுக்கு என்ன வித்தியாசம்? அவங்க ஒரு தடவை காம்ப்ளெக்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம குறைஞ்சபட்சம் நம்மளுடைய பொருளை மூணு அல்லது நாலு தடவை கொடுக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க, ஜீவாமிர்தத்துக்குள்ள என்ன இருக்குன்னு. நூத்தி அறுபது லிட்டர் தண்ணி, வெறும் இருபது கிலோ சாணம், பதினஞ்சு லிட்டர் கோமியம், அதுவும் யூரியாவும் ஒன்னா, அதுவும் காம்ப்ளெக்ஸும் ஒன்னா, மீனும் நாட்டு சர்க்கரையும் ரெண்டும் ஒன்னா, பழங்கள்ல இருந்து தயாரிக்கிற பழக்காடியும் அதுவும் ஒன்னா. அதுக்கு தான் கான்சன்ட்ரேஷன் முக்கியம், செறிவு முக்கியம். ரெண்டு அல்லது மூணு தடவை கொடுக்கணும். யோசிக்க கூடாது, என்ன இத்தனை தடவை கொடுக்க சொல்றாங்க, இது இது இவ்வளவு சேர்ந்தா தான் அது ஒண்ணுக்கு ஈக்குவல். அப்படி கொடுத்து பாருங்க. நான் சொல்றது ஒரு நீங்க நான் சொல்றக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்க மூணு ஏக்கர் வச்சிருக்கீங்கன்னா ரெண்டு ஏக்கர் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. ஒரு அரை ஏக்கர் மட்டும் நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. வித்தியாசத்தை பார்த்துக்குவோம்.